ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிரதீப்பிடம் தோற்றுப்போன நடிகர் சூர்யா சார். அதாவது இந்த ஒரு வீடியோவில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளியான டிராகன் திரைப்படம் லைஃப் டைமா வேர்ல்டு வைடா எவ்வளோ கலெக்ஷன் இருந்துச்சு அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது சூர்யா சார் நடிப்பில் வெளியான ரெட்ரோ திரைப்படம் இதுவரையும் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிரதீப் பிடிக்குமா அல்லது சூர்யா சார் பிடிக்குமா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நான் வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக டிராகன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதுமே 150 கோடி வரை வசூல் செஞ்சு ஒரு புதிய சாதனை வந்து படைத்திருந்தது. பிரதீப் நடித்த அனைத்து திரைப்படமுமே மெகா ஹிட் திரைப்படமாக தான் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் டிராகன் திரைப்படம் 150 கோடி வரை கலெக்ஷன் பண்ணி இருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது சூர்யா சார் நடிப்பில் வெளியான ரெட்ரோ திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டுமே தற்போது வரைக்கும் 59 கோடி வரை கலெக்ஷன் பண்ணி இருக்குது. வேர்ல்டு வைடாக வந்து பார்த்தீங்கன்னா 125 கோடிக்கு உள்ளதான் வந்து கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்கேன். இருந்தாலும் படக்குழு அபிஷியலான கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்து கொடுக்கல. ரெட்ரோ திரைப்படத்தோட வசூல் குறைய காரணம் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.